ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கங்க. முக்கியமாக ஒரு கீரையை பற்றி தான் சொல்ல போகிறேன். இந்த கீரையோட மகிமை சொல்லவே வார்த்தை இல்லை, அந்த அளவுக்கு இருக்குது இந்த கீரை. இது என்ன கீரைனா, இதோ பாருங்கள், கீழவும் வயல் ஓரமும் இந்த மாதிரி படர்ந்து இருக்கும். இது எங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் எங்களுடைய இடத்துல 4 அடி இடம் இருக்குது. அங்கே நாங்கள் சாமி கும்பிடுவோம். அந்த இடத்துல இது படர்ந்து இருக்குது. இதை வந்து நம்ம இதோட மருத்துவ குணங்கள் பற்றி நான் சொல்கிறேன். இது ஆராய்ச்சிகளில் நிறைய நிரூபிச்சிருக்காங்களாம். அதே மாதிரி எனக்கும் குழந்த பிறந்தப்போ இதை கொடுத்தாங்க. ஏன்னா இது வந்து ஹீட்டு, இது அதனால் இது கொடுத்தாங்க. இதை நான் சாப்பிட்டு வந்தேன். நுரையீரல் தொற்று, நுரையீரலில் அதாவது இந்த நீர் படிஞ்சு இருக்கிறது, சளி கட்டி இருக்கிறது, கோழை நெஞ்சு சளி, கோழை நெஞ்சில் கட்டி இருக்கிறது, இதெல்லாம் குறைக்குமா, போக்குமா. இது முக்கியமாக இது வந்து சுகருக்கு ஏற்ற மருந்துன்னும் சொல்லலாம். சுகரை ஆராய்ச்சிகளில் இதை நிரூபிச்சிருக்காங்களாம். இதை வந்து சுகருக்கு வேறு நெல்லிக்காவும் இதையும் சேர்த்து அது ஒரு மூலிகை மருத்துவத்தில் அந்த மாதிரி செஞ்சு அதை வந்து சுகருக்கு பண்ணுறதுக்காக அதை செஞ்சு கொடுத்துருக்காங்களாம். அந்த மாதிரி இது வந்து இதோட பேர் மூக்கறுத்த கீரைன்னு பேர். இது எல்லா இடத்துலையும் இருக்கும். நீங்கள் சுத்தமான இடத்துல பார்த்து இதோட ஃபுல்லாக இது கொடி மாதிரி படரக்கூடிய ஒரு கீரைங்க இது. இது கிடைக்கிறது அற்புதம். அது ஒரு தனியான இடத்துல தான் இருக்கும், எல்லா இடத்துலையும் இருக்காது. இதோட தண்டு மாதிரி இருக்கிறதையும் போட்டு செய்யலாம், சூப்பாகவும் வச்சு குடிக்கலாம் நம்ம. அவ்வளோ நல்ல ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு கீரைங்க இது. இதை நீங்கள் பயன்படுத்த தவறிடாதீங்க. ஷார்ட்ஸ்லேயும் போடுறேன், வீடியோவிலும் போடுறேன், நீங்கள் தவறாமல் இதை பாருங்கள். நுரையீரலில் நீர் படிஞ்சிருந்தாலும் போயிடுமா, எடுத்துடுமா. சிறுநீர் பாதையில் தொத்து இருந்தாலும் போயிடுமா, அதையும் சரி பண்ணுமா இந்த மூக்கரட்டை. நம்ம உடலில் முக்கியமான உறுப்புகள் எல்லாம் நல்லா செயல்படுத்த வைக்குமா. கல்லீரல், நுரையீரல், இதயம், கிட்னி, இதெல்லாம் கிட்னியில் கல் இருந்தாலும் அதை நீக்குமா. இதயம் நல்லா செயல்படுமா. இதை சாப்பிட்டாக்கா நல்ல இதயம் செயலிழப்பு இருந்தால் அதையும் சரி பண்ணுமா இது. அந்த மாதிரி ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு முக்கியமான தாவரங்க இது. இந்த கீரை. இதை பயன்படுத்த தவறாதீங்க. இதை அதிகமாகவும் எடுத்தால் ஹீட் இது. வாரத்தில் ஒரு முறை 2 முறை திட்டமாக எடுத்துக்கங்க, அளவுக்கு அதிகமாகவும் எடுக்காதீங்க. இது எந்த மருந்து சாப்பிட்டாலும் இதையும் சாப்பிட்லான்னு சொல்கிறாங்க. நான் கேட்டு பார்த்துட்டு தான் எல்லாம் இதனோட நான் இதை ரொம்ப நாளாக சாப்பிட்டுட்டு வரேன். இது வந்து சின்ன குழந்தைங்களுக்கும் தெரியும், அந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸான ஒரு கீரை இது. இதோட மருத்துவ குணம் என்ன அப்படின்றத நான் பார்த்தேன். அது ரொம்ப ரொம்ப நல்ல மருத்துவ குணம் வாய்ந்த பொருள் இதுங்க இது. இந்த கீரை இதை பயன்படுத்த தவறிடாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் கூட சொல்லுங்கள், இது நல்ல மருத்துவ குணம் வாய்ந்த கீரை. இதை நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க, பறித்து சாப்பிடுங்க. பக்கத்தில் அக்கத்தில் எங்கன்னா கிடைக்கும், எல்லா இடத்துலையும் கிடைக்காது. இல்லை நீங்கள் ஒரு செடியை எடுத்துகிட்டு வந்து வச்சு கூட ஒரு க்ரோ பேக்கில் வச்சு கூட உருவாக்கி வளர்த்து நீங்கள் பயன்பெறுங்க. நார்மலாக பருப்பு போட்டும் கடையலாம். இது பொரியலெல்லாம் செய்ய முடியாது, பருப்பு போட்டு கடையலாம். வெறுங்கீரை, தக்காளி, பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு எண்ணெயிலே வதக்கிட்டு இதையும் போட்டு எண்ணெயிலே வதக்கி இதையும் கடையலாம். இந்த கொழுந்தாக இருக்குது பாருங்கள், அந்த கொழுந்து அப்படியே இருந்தாலும் அதையும் அப்படியே போடுங்க. மொத்த கீரையை மட்டும்தான் எடுக்கணும்ல, அந்த கொழுந்தையும் போட்டிங்கன்னா வெந்துடும், உடம்புக்கு அத்தனையும் நல்லது. இதை தவறாமல் செஞ்சு சாப்பிடுங்க. இதுதான், அதை பாருங்கள், இப்படி தான் இருக்கும். அதோட இலை தழை எல்லாம் இந்த வீடியோவிலே போட்டிருக்கேன் பாருங்கள். அது போல் நீங்கள் பார்த்து கரெக்டாக செஞ்சு, என்ன ஏதோ ஒரு கீரையை எடுத்துன்னு வந்துட்டு நீங்கள் தான் நாங்கள் சொன்னீங்கன்னு நினைக்காதீங்க. அது நல்லா பார்த்து இதை நல்லா பார்த்துக்கோ, வீடியோவில் இருக்கிறத பார்த்து அதன்படி செய்யுங்க. இதில் நானே போட்டுக்கிறேங்க பாருங்கள். அதோ அந்த இலையை தழை பூ எல்லாமே அது தெரியுது பாருங்கள். இதன்படி அதை பார்த்து நல்லா மூக்கரத்த கீரையை 4 பேர்கிட்ட கேட்டு செஞ்சு சாப்பிடுங்க. தெரியாமல் எதனா வாங்கி எடுத்துன்னு வந்து போட்டு வீடியோவில் போட்டாங்கன்னு சொல்லிடாதீங்க. நீங்கள் அது அந்த தண்டையும், அது இளம் தண்டாக இருந்தால் அதையும் போட்டு கடைஞ்சி நம்ம சாப்பிட்லாம். முக்கியமாக கிட்னிக்கு ரொம்ப நல்லதாக, கிட்னியில் இருக்கிற கல்லெல்லாம் கரைக்குமா இந்த மூக்கரட்டை கீரை. இதை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்துங்க. கீரையே எல்லாத்துக்கும் நல்ல பயன் கீரை. அது தெரியுது பாருங்கள், அதோட தழை, இலை, காம்பு எல்லாமே காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் வந்து சூப்பு வச்சும் சாப்பிட்லாம். எல்லாமே நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன வகையில் நீங்கள் சாப்பிட்ணுமோ சாப்பிட்டுக்கோங்க. இதயம் நல்லா பலப்படும், சிறுநீரகம் நல்லா பலமாக இருக்குமா, கல்லீரல் பலமாக இருக்குமா, நுரையீரல் பலமாக இருக்குமா. அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் வாய்ந்தது. நான் இதை பார்த்துட்டு கேட்டுட்டு நான் இப்போது போயிட்டு எடுத்துகிட்டு வந்து செய்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் அது போல் செய்யுங்க.